Hi friends, இப்போ chicken 65 பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1/2 கிலோ சிக்கன். இது சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மசாலா வந்து நம்ம வந்து போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கு என்னென்ன தேவையானதுன்னா, இதுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, இதோட மிளகாத்தூள் இல்லை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். 1-1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதோட நம்ம வந்து இது வந்து மைதா வந்து 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கடையெல்லாம் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கார்ன்ஃப்ளோர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு அப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுப்போம். இது இஞ்சி பூண்டு அரைச்சம் பாருங்கள், அந்த மிக்சி ஜார் அரைச்சிட்டு தான் நான் விட்டுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். தண்ணி பத்தாது, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நம்ம பிசைஞ்சுப்போம். இதிலே நான் வந்து உப்புலாம் போட்டுட்டேன் நான். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் கலர் சேர்த்துங்க. காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். இப்போ சிக்கனை வந்து இதில் போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சிடும். அதுக்கு பிறகு எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரிச்சுக்கலாம். இது வந்து 1/2 கிலோ சிக்கன். இது நம்ம வீட்டில் செய்யும்போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். கடையில் வந்து வாங்கினோம்னா விலை அதிகமாக இருக்கும். இதுலேயே சில பேர் வந்து முட்டை வந்து உடச்சி விட்டுப்பாங்க. முட்டை தேவையில்லை. நம்ம வந்து எண்ணெயை வந்து கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடுறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்ப இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்காது. வந்து கொஞ்சம் தலை தலைன்னு மாவு பிசைஞ்சிக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். போடுறதுக்கு வந்து மேலே வந்து இந்த சிக்கன் மேலே வந்து இந்த இதெல்லாம் நல்லா ஒட்டி மசாலா ஒட்டி நல்லாயிருக்கும். இப்போ இதை அரை மணி நேரம் அப்படியே வச்சிரும், மூடி வச்சிரும். மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம்.
இதில் வானலில் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து லேசான நல்லா சூடாகி கொஞ்சம் மிதமான சூட்டுக்கு வச்சிரும். வச்சு இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம். நீங்கள் அதிக எண்ணெய் விட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க. நம்ம வந்து இதை வந்து 2-3 தடவையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன்லாம் ஒன்று ஒன்றா போட்டுடும். நல்லா சூடான பிறகு தான் நம்ம வந்து சிக்கனை போடணும். போட்ட பிறகு நீங்கள் வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுங்க. ஏன்னா உடனே கலர் மாறிடும், உள்ளே வந்து உங்களுக்கு வேகாது. நீங்கள் மீடியமாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும். அதுக்கு பிறகு நம்ம வந்து கலர் மாறினோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சிக்கன் வந்து இதில் இப்போ வந்து தேவையான அளவு இதை வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம வந்து கரண்டி வச்சு நம்ம பெரட்டி விடும். உடனே கரண்டி வைக்கக்கூடாது. வச்சோம்னா மசாலாலாம் உதிர்ந்து வந்துடும். எண்ணெய் பூரா உங்களுக்கு மசாலாவாயிடும். இந்த மசாலா நீங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாழி கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா மசாலாவே உங்களுக்கு உதிராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து பெரட்டி விட்றேன். பெரட்டி விடும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஒரு பக்கம் லேசாக வெந்த பிறகு தான் நான் பெரட்டி விட்ருக்கேன். மசாலா வந்து உதிராமல் நல்லா நல்லாவே இந்த எண்ணெயில் வந்து தெரியுது பாருங்கள். இப்போ இது மறுபடியும் வந்து கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். கலர் மாறி இந்த எண்ணெய் சத்தெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீதி உள்ளதையும் நான் வந்து 3 தடவையாக போட்டுப்பேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து கொதிக்குது. நல்லா கொதித்து இந்த ஓசெல்லாம் அடங்கின பிறகு நம்ம வந்து சிக்கனை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரட்டும். அப்பப்போ இடையில வந்து நம்ம பரட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு தீ வந்து அதிகப்படியாக குறைச்சலாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சம் கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். அது வந்து நம்மளுடைய இஷ்டம்தான். இப்போ வந்து இது நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் வந்து நம்ம போட்டுடும். ஏன்னா இந்த இதில் இருக்கிற எண்ணெயும் நம்ம வந்து அதில் வந்து நல்லா இழுத்துரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மீதம் உள்ள எண்ணெயில் வந்து இந்த போனோடு இருந்ததை வந்து நான் சேர்த்துட்றேன். இது வந்து வேகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா போன் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவும் இருக்குது. இதனால் வந்து நீங்கள் வந்து தீ வந்து நீங்கள் எப்படி மீடியமான தீயில கொண்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வெந்து நல்லா வரும். இது வந்து உங்களுக்கு தேவை எண்ணெய் இருக்கிற அளவுக்கு நீங்கள் தேவையான அளவு போட்டுடுங்க. போட்டுட்டு உடனே நீங்கள் வந்து கிண்டாமல் ஒரு 3 நிமிஷம் கழித்து கிண்டி விடுங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வெந்த பிறகு உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து கிண்டி விட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து உங்களுக்கு மசாலா உதிராமல் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி ஒரு பக்கம் எப்படி நல்லா வந்து கலர் மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் மாறினோடனே இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்துரும். எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மீதி வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்குது, அதையும் போட்டுடுறேன்.
இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையுமே போட்டு நம்ம எடுத்துடலாம். இது நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்யும்போது ஹைஜீனிக்காக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க பெரியவங்க எல்லாருமே இது சாப்பிட்லாம். இது வந்து நம்ம வந்து சுத்தமாகவும் நம்ம செய்கிறோம் வீட்டிலேயே எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப நாள் மறுபடியும் யூஸ் பண்ண வேணாம். இன்னொரு தடவை வேணால் நீங்கள் சிக்கன் பொரிச்சுக்கலாம். பொரிச்சிட்டு மீதி எண்ணெய் வந்து நீங்கள் வந்து கீழே கொட்டிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சி. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரித்து நம்ம வந்து சிக்கன் மேலேயே போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யும்போது எல்லாருக்கும் அதிகமாகவே கிடைக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.